அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? my v3 MD சக்தி ஆனந்தனுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் பெயில் கிடைக்க போகிறதா சொல்லிட்டு நேற்று ஒரு செய்தி வந்திருக்கு 6/3/2025. இது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நிம்மதியை கொடுத்துருக்குது, இதனுடைய அடுத்தடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எப்படி இருக்க போகுது, தமிழக மக்கள் மனசில் வந்து நம்பிக்கை இருக்குமா, நம்பிக்கை இல்லாமல் இருக்குமா, இந்த தீர்வு, அதாவது இந்த டிஎன்பிஐடி சிறப்பு நீதிமன்றம் கோயம்புத்தூரில் இந்த விசாரணையை முன்னெடுத்து வச்சாங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு குறிப்பாக 69 லட்சம் குடும்ப உறுப்பினராக இருக்கக்கூடிய my v3 ads பார்த்து சம்பாதிச்ச மக்களுக்கு 12,90,000 பேருக்கும் இந்த பணம் வந்து எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு மனசில் ஒரு வேதனையும் இருந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, கோவையை மையப்படுத்தி my v3 MD Sakthi Anandan அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வுக்காக, மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக விளம்பரம் பார்த்தா அவங்களுக்கு வந்து சம்பளத்தை அள்ளி வழங்கினார் இன்சென்டிவ்ங்கிற வகையில். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்ப உறுப்பினர்களை சேர்த்து விட்டு அதுக்கும் ஊக்கத்தொகையை கொடுத்தாரு. அவங்களுடைய ஹெல்பர் ப்ராடக்ட் வந்து ஒரு 5000 ரூபாய், 8000 ரூபாய்க்கு, 12,000 ரூபாய்க்கு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதாவது 1 ரூபாய்க்கு வாங்கின பொருட்களை வந்து 15 ரூபாய்க்கு நம்ம விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடக்க விலையில கொடுத்த லாபத்தை முன்னிறுத்திய நிறுவனம் தான் my v3 ads நிறுவனம். இந்த 2024 மார்ச் மாசத்துலேருந்து இதுக்கு ஒரு புயல் அடிச்சு இப்போ மார்ச் மாசத்துல நம்ம நிற்கிறோம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கா 7/3/2025 ஒரு பரபரப்பாக தமிழகம் காத்துக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் ஒரு உற்சாகமும் காணப்படுறதை தான் பார்க்க முடியும். நேற்று பார்த்தீங்கன்னா 6/3/2025 என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் நேற்று நிறைய போட்டிருக்காங்க. அதில் TNPID சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த ஒரு கேஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த சீரியல் நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 9/2024, அதாவது செப்டம்பர் மாதம் நடந்த அந்த வழக்கு விசாரணையை கண்டினியூ பண்ணுறதுக்காக இந்த செய்திகளை கொடுத்துருக்குறாங்க. இது ரிலாக்ஸேஷன் பெயில். அவர் வந்து இந்த கேஸை விட்டு வெளியில வரலாமா வேண்டாமா, தொடர்ந்து அவர் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முடிவு பண்ண போறாங்க. இது வந்து இன்னைக்கு ட்ரையல் வரலாம், இல்லை நாளைக்கு வரலாம். 7/3/2025 வழக்கு விசாரணை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அவர் மற்ற நிதி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய எம்டிஎல்லாம் வந்து எஸ்கேப் ஆகி அதர் ஸ்டேட்ஸ் அதர் கண்ட்ரிக்கு ஓடி போயிட்டாங்க. நம்ம my v3 MD Sakthi Anandan மட்டும்தான் இப்போ தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நான் நிரபராதின்னு மாறுறது வரைக்கும் நான் விட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இதுக்கு ஆன்டியா ஒரு 212 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த 212 பேரில் 4 பேர் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க அந்த கம்ப்ளைண்ட்டை. அவருடைய நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ 208 பேர் தான் வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த சீர்க்கு இருக்கிறதுனால அதாவது EOW அதிகாரிகள் கூட சொன்னாங்க, யார் புகார் கொடுக்க வரவங்க EOW அதிகாரிகள்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற குற்றப்பிரிவு தடுப்பு போலீஸார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ யாருமே வந்து கொடுக்க முன் வரல. கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு 5 வருஷம் கம்ப்ளைண்ட் கேஸ் நடக்கும், 10 வருஷம் கேஸ் நடக்கும், அப்புறம் எங்களுக்கு பணம் யார் கொடுப்பா அப்படிங்கிற ஒரு மனசுல எல்லாருக்கும் அந்த ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த கேஸ் நம்பரை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது எதற்காக இந்த ரிலாக்ஸேஷன் பயில் இவங்களுக்கு கொடுக்க போறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து மேலே மேலே வந்து அரசுக்கிட்டையும் நீதி அரசர்கிட்ட வேண்டுகோள் வச்சுக்கிட்டே இருக்கிறார். நான் நிரபராதி, என் கம்பெனி திறக்க வைங்க, மைவித்திரிக்காக வந்து 12,90,000 பேர் இப்போ வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. அதாவது 2500 கோடி ரூபாய் முதலீடு வாங்கியிருக்கோம், நான் வாங்கியிருக்கேன் இல்லைன்னு சொல்ல, 2300 கோடியை வந்து திருப்பி கொடுத்துருக்கிறேன். ஒரு 200 கோடி தான் வந்து நான் கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது. இருந்தாலும் கூட என்னுடைய ப்ராப்பர்ட்டியில 300 கோடி ரூபாயை EOW அதிகாரிகள் முடக்கி வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து எங்களை வந்து விடுவிக்கணும், எங்களுக்கு NOC கிடைக்கணும், கம்பெனி திரும்பவும் நடத்தணும். இன்னும் சொல்ல போனாக்கா my v3 ads app வந்து எங்களுக்கு திரும்பவும் வேணும். அதனால வந்து நான் நீதிமன்றத்தை நாடிக்கிட்டே இருக்கேன். நான் குற்றம் நான் பண்ணியிருந்தாக்கா நான் அந்த நாட்டை விட்டு ஓடி இருப்பேன். ஆனால் நான் இங்கேயே இருந்து நான் போராட போறேன். தமிழக மக்களுக்கு குறிப்பாக 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களில் 12,90,000 பேருக்காகவே நான் சவாலை எடுத்து செய்வேன். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அதனால வந்து எனக்கு தயவு செய்து எனக்கு வந்து நிரபராதி தீர்ப்பளிங்க, அதனால ரிலாக்ஸேஷன் ஃபைல் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு நல்ல தீர்ப்பு வந்துருச்சுன்னா நிச்சயமா நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, அதுக்காகவாவது இந்த 2-3 யூடியூபர்ஸ் நிறைய போட்டிருக்கிறாங்க. இதை நான் விசாரித்த பொழுது கண்டிப்பா இது உண்மைதான். அதனால வந்து நீங்க பொறுமையா இருந்ததுக்கு பரிசு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய வேதனைகளை நான் வந்து உங்களுடைய நீதிமன்றத்து அந்த அவருடைய நீதி அரசருடைய காலடியில் நான் கொண்டு போய் அந்த சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறேன். அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவிச்சிருக்கிறேன், நீதி அரசருக்கும் நம்ம தெரிவிச்சிருக்கிறோம், UOW அதிகாரிகளுக்கும் நம்ம தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ நம்ம வெயிட் பண்றது வீணா போகாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த ரிலாக்ஸேஷன் பயில் மட்டும் கிளியர் ஆயிடுச்சுனாக்கா கம்பெனி நிச்சயமா மீண்டு இது திறக்கப்படும். my v3 ads பார்த்து சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு பணம் கட்டினவங்களுக்கு எல்லாம் மறுவாழ்வு கிடைக்கப்படும். அந்த 300 கோடியை திருப்பி படிப்படியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால இந்த ரிலாக்ஸேஷன் பெயிலுக்கான இந்த TNPID சிறப்பு நீதிமன்றம் கோயம்புத்தூர்ல இந்த செய்திகள் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் நான் நேராக போகணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர் என்னோட கம்ப்ளைண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எம்டியோட சேர்ந்து ஒரு பேட்டி கொடுங்க, இல்லை எம்டி பேட்டியை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவருக்கு நிரபராதிங்கக்கூடிய இந்த ரிலாக்ஸேஷன் பெயில் மூலமா அவருக்கு ஒரு தீர்ப்பு வர வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருக்கணும், நீங்களும் பொறுத்திருக்கணும், நானும் பொறுத்திருக்கணுங்கிற நல்ல நோக்கத்துக்காக நம்ம இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனம் வந்து செயல்படணும்னு சொன்னால் நம்ம பொறுமை காக்கிறது ரொம்ப நிச்சயம். உங்களுடைய சப்போர்ட்டோட கண்டிப்பாக அந்த நிறுவனத்தை மீட்டு எடுப்போம் உங்களுடைய நம்பிக்கையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கு அடுத்தது என்ன ரிலாக்ஸேஷன் பயில் கண்டிப்பாக கிடைச்சிருமா, எப்போ கம்பெனி திறக்கப்படக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் புதிய நண்பர் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி.